நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பெரும்பாலான வீடுகளில் பைக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில வீடுகளில் கார் இருக்கும். பைக்கு காரு வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். இது ஒரு முக்கியமான வீடியோ. ஏன்னா பின்னாடி வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து எப்போ வேணாலும் உதவலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது தெளிவாக புரியும். நமது வண்டிகளை திரையரங்குகள், பேருந்து நிலையங்கள் போன்றவற்றில் நிறுத்திவிட்டு செல்லும்போது நமக்கு கொடுக்கப்படும் ரசீதுகளில் வண்டி தொலைந்து விட்டால் அதற்கு நிறுவனம் பொறுப்பு ஏற்காது போன்ற வாசகம் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆகவே ஒருவேளை அவர்களின் நிறுத்தத்தில் வண்டி தொலைந்து விட்டால் அவர்களை சட்டப்படி நாம் கேட்க இயலாது என்பதே நமது புரிதலாக இருக்கும். ஆனால் சட்டப்படி நமக்கு கேட்பதற்கு உரிமை உண்டு என்பதே இந்த பதிவு. இதனை அடிப்படையாக கொண்ட ஒரு வழக்கில் நேற்றைய முன்தினம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வழக்கு என்னவென்றால், வாதிகள் இருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தங்களது மாருதி ஜென் காரில் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட சென்றுள்ளனர். பிறகு தங்களது காரின் சாவியை கொடுத்து வேலட் பார்க்கிங் செய்துள்ளனர். அதன் பின்பாக நிறுத்தப்பட்டுள்ள கார் திருடு போய்விடுகிறது. ஹோட்டல் நபர்களிடம் கேட்டதற்கு பார்க்கிங் ரசீதில் கொடுக்கப்பட்டபடி, in the event of any loss, theft or damage, the management shall not be held responsible for the same and the guest shall have no claim whatever against the management. திருடு போன காருக்கு நாங்கள் எந்த விதத்திலும் பொறுப்பேற்க முடியாது என்று கூறிவிடுகின்றனர். திருடு போன காருக்கு இன்சூரன்ஸ் நிறுவனம் நஷ்ட ஈடு கொடுத்து விடுகிறது. அதனைத் தொடர்ந்து இன்சூரன்ஸ் நிறுவனம் ஹோட்டல் மீது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தி சட்டத்தின்படி நஷ்ட ஈடு கேட்டு மாநில நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கினை தொடுத்தார்கள். மாநில நுகர்வோர் நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்து ஹோட்டல் நிறுவனத்தினை ரூபாய் இரண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் நஷ்ட ஈடாக கொடுக்க உத்தரவு போடுகிறது. அதனை எதிர்த்து ஹோட்டல் நிறுவனம் தேசிய நுகர்வோர் மன்றத்தில் மேல்முறையீடு செய்கின்றனர். அங்கும் மேற்கூறிய தீர்ப்பு உறுதி செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு வருகிறது. வழக்கினை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி எப்பொழுது ஹோட்டல் நிறுவனம் தனது வாடிக்கையாளரிடம் இருந்து கார் சாவியை பெற்றுக்கொண்டு ரசீதை கொடுத்தார்களோ அப்பொழுதே நிறுவனத்திற்கும் வாடிக்கையாளர்களுக்கும் இடையில் பெயில்மெண்ட் ஏற்பட்டுவிடுகிறது. ஆகவே காரை பொறுப்புடன் திருப்பிக் கொடுக்க வேண்டிய கடமை நிறுவனத்திற்கு வந்துவிட்டது. ரசீதில் குறிப்பிட்டபடி அவர்கள் தங்களுடைய கடமையிலிருந்து எந்த விதத்திலும் தப்பித்துக் கொள்ள முடியாது என்று கூறி வாடிக்கையாளருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கி நஷ்ட ஈட்டினை உறுதி செய்தது உச்சநீதிமன்றம். இந்த வழக்கு உண்மையிலுமே நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் உண்மையிலுமே நடந்து இப்போ வந்து தீர்ப்பளிச்சிருக்காங்க. ஸோ இதிலிருந்து ஒரு அர்த்தத்தை மட்டும் நீங்கள் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். காரு பைக்கு நீங்கள் போய்ட்டு வந்து பார்க்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டோக்கனில் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு, நாங்கள் வந்து பொறுப்பேற்க முடியாது தொலைஞ்சி போச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருந்தாலும் கூட அந்த க இது வந்து தொலைஞ்சிருச்சுன்னா உங்களால் வந்து கோர்ட்டில் போயிட்டு கேஸ் போட்டால் த தீர்ப்பு வந்து உங்களுக்கு சாதகமாக வரும்ன்றதுக்காக தான் இந்த பதிவை போட்டேன். இனிமேல்ட்டு நீங்கள் போய் எங்கே வந்து பைக்கு பார்க்கிங் பண்ணாலும் சரி, ஒருவேளை உங்கள் காரோ பைக்கோ தொலைஞ்சி போச்சுன்னா அந்த ரசீதை வச்சு நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு தான் அந்த தீர்ப்பு சாதகமாக வரும். இதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா பைக் நிறைய பேர் வந்து வச்சுருப்பீங்க, பார்க்கிங் நிறைய இடத்துல போய் பண்ணுவீங்க. கண்டிப்பாக இந்த இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இது மாதிரி நிறைய செய்திகள் நம்ம சேனலில் வெளியிடப்படும். Thanks for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.